வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. இன்றைய நிகழ்ச்சியில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாற்றிலிருந்து சண்டேச நாயனார் வரலாற்றை சிந்திக்க எடுத்துக்கொள்வோம். இன்று சண்டேச நாயனார் குரு பூஜை. சண்டேச நாயனார் பெயர் விசார சருமர். அந்தணர் குலத்தில் தோன்றிய இவர் திருசேய்ஞலூர் என்ற தலத்தில் அவதாரம் செய்தார். தை உத்திரம் நாள் குருபூஜை நாளாக கொண்டாடப்படுகிறது. திருவாப்பாடி என்ற தலத்தில் முக்தி பெற்ற விசார சர்மரின் வரலாற்று சிந்தனைகளை இன்று சிந்திக்க எடுத்துக்கொள்வோம். சோழ மண்டலத்திலே திருசேய்ஞலூரிலே பிராமண குலத்தில் காசிபகோத்திரத்திலே எச்சதத்தன் பவித்திரை என்ற தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். எச்சதத்தன் அவர் மனைவியாகிய பவித்திரை வயிற்றிலே விசார சர்மர் என்பவர் திருவவதாரம் செய்தார். அவருக்கு ஐந்து வயதிலேயே வேதங்களையும் பூர்வ ஜென்மத்து அறிவு தொடர்ச்சியினாலே கற்பிப்பாரின்றி தாமே அறிவு மறிவு உண்டாயிற்று. தந்தை தாயார் அவருக்கு ஏழு வயசிலே உபநயனம் செய்து வைத்தார். உபநயனம் என்பது பூணல் போடுவது. தகுந்த ஆசாரியர்களை கொண்டு வேத அத்தியாயனம் செய்விப்பதற்கு தொடங்கினார்கள். அவ்வாசிரியர்கள் வேதங்களையும் பிற கலைகளையும் ஓதுவித்ததற்கு முன்னமே விசாரசர்மர் தாமே அறிந்து கொள்ளும்படி அமைந்திருக்கின்ற புத்தியின் திறத்தை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். ஒரு நாள் மறைவோதும் மழலை பட்டாளத்துடன் விசாரசர்மர் விளையாடி கொண்டிருந்தார். பசு கூட்டங்களுடன் மேய்ந்து கொண்டிருந்த அப்போது தான் கன்றை ஈந்த ஒரு பசு இடையனை கொம்பினால் முட்டப் போயிற்று. வெகுண்டு எழுந்த இடையன் தன் கையில் உள்ள கோலால் அப்பசுவை அடித்தான். பசுவை அடிப்பதைக் கண்டு பதபதைத்த விசாரசர்மர் இடையனை தடுத்து, ஐயா, பசுக்கள் தம் உடல் உறுப்புகளிலிருந்து தேவர்களையும் முனிவர்களையும் புண்ணிய தீர்த்தங்களையும் உள்ளதாகச் சொல்லுவார்கள். ஈஸ்வரன் பஞ்சகவ்யம் அளிக்கும் அப்பசுக்களை மேய்ப்பது சிறந்த தொழிலாகும். அதுவே சிவபெருமானை வழிபடும் நெறி என்று இடையனுக்கு எடுத்துரைத்தார். மேலும் அந்த பசுக்களை தாமே மேய்க்க விரும்பினார். அவ்விடையனை நோக்கி, இப்பசு நிறைய இனி நீ மேய்க்க வேண்டியதில்லை, நானே மேய்ப்பேன் என்றார். இடையன் அதை கேட்டு பயந்து கும்பிடு கும்பிடு போட்டு போய்விட்டான். விசாரசருமர் பசுக்களை அவற்றுக்குரிய பிராமணர்களின் சம்மதி பெற்று தினந்தோறும் மண்ணியாற்றங்கரையில் இருக்கின்ற காடுகளிலும் வயல் ஓரங்களிலும் புல்லு நிறைந்திருக்கும் இடத்துக்கு கொண்டு போய் வேண்டும் மட்டும் மேய விடுவோம்.
தண்ணீர் ஊட்டியும் வெயில் எரிக்கும் பொழுது நிழலிருக்கும் இடங்களே செலுத்தியும் நன்றாக காப்பாற்றி சமித்துகள் ஒடித்து கொண்டு அஸ்தமயனத்துக்கு முன்னால் அவ பசுக்களை அவரவர் வீட்டுக்கு ஓட்டி கொண்டு போய்விட்டு தம்முடைய வீட்டுக்கு போவார். இப்படி செய்யும் காலத்திலே பசு நிறைகள் எல்லாம் அழகோடு மிக பெருகி போசான பானங்களிலே குறைவில்லாமல் மகிழ்ச்சி அடைந்து ராப்பகல் மடி சுரந்து பாலை மிகப் பொழிந்தன. பசுவின் பால் வளமுடன் பெருகி வருவதைக் கண்ட விசாரசருமர், நாம் ஏன் அப்பாலை சிவலிங்கத்துக்கு திருமஞ்சனம் செய்யக்கூடாது என சிந்தித்தார். சிந்தையில் உதித்ததை செயலும் செய்தார். மணியாற்றின் கரையில் ஓர் மணல் திட்டில் அத்தி மரத்தின் நிழலில் சிவலிங்கம் ஒன்றை வெம்மணலில் சமைத்தார். பசுவின் பாலினால் திருமஞ்சனம் செய்வித்தார். ஆடினார், பாடினார், அன்பினால் கசிந்து கண்ணீர் விட்டார். தொடர்ந்து நாள்தோறும் சிவபூஜையும் அபிஷேகமும் நடத்தி வந்தார். இது தவறாக புரிந்து கொண்ட ஒருவன் ஊருக்கு சென்று பசுவின் சொந்தக்காரர்களிடம் விசாரசருமன் பாலை வீணாக்கி தரையில் கொட்டுகிறான் என பழி கொடுத்தினார். அதை கேட்டு வெகுண்ட அந்தணர்கள் எச்சதத்தனிடம் விசாரசருமரை கடிந்து, உனது மகன் எங்கள் பசுக்களின் பாலை கீழே ஊற்றி வீண் செய்கிறான் என கூறினார். அவர் தந்தையார் அவர் பொருட்டு மன்னிப்பு வேண்டி தன் மகனை தண்டிப்பதாக கூறினார். மறுநாள் விசாரசருமரும் பசுக்களை மேய்ப்பதற்கு சென்றார். வழக்கம்போல மணியாற்றில் நீராடி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து மலர்களை கொய்து மாலையாய் கட்டி குடங்களில் பாலை சேர்த்து வைத்துக்கொண்டு சிவபூஜையை தொடங்கினார். பாற்குடங்களை எடுத்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்யலானார். சற்று தூரத்தில் ஓர் மரத்தில் மேல் ஏறி ஒளிந்து கொண்டு நிகழ்வதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த எச்சதத்தன் பாலாபிஷேகத்தை கண்டவுடன் வேகமாக இறங்கி ஓடி வந்து தன் கையில் உள்ள கோலால் விசாரசருமரை அடித்தார். கடுஞ்சினம் கொண்ட தகப்பனார் அபிஷேகத்துக்கு வைத்திருந்த பாற்குடங்களை எட்டி உதைத்து கீழே கொட்டினார். இடையூறு செய்தவர் தன் தந்தை என்பதை அறிந்தும் அவர் செய்தது பாதகம் ஆகையால் அவரது பாசத்தை களைய வேண்டும் எனக் கருதி தமக்கு முன்னே கிடந்த கோலை எடுத்தார். விசாரசருமர் அது உடனே மழுவாயிற்று. அதை கொண்டு தன் தந்தையின் கால்களை துணித்தார். எச்சதத்தன் உயிர் நீத்தான். முன்போல் அவர் சிவபூஜை செய்ய முனைந்தார். விசாரசருமரின் பூஜைக்கு மகிழ்ந்த இறைவன் உமையம்மையோடு காட்சியளித்தார். விசாரசருமர் அவரை தொழுது பின் வீழ்ந்து வணங்கினார். சிவபெருமான் தன் திருக்கரங்களால் அவரை எடுத்து, நம் பொருட்டு ஏற்ற தந்தையின் கால்களை வெட்டி எறிந்து இறக்கச் செய்தாய், ஆதலின் இனிமேல் நமக்கு தந்தையானோம் என்று அருள் புரிந்து மார்போடு அணைத்து தழுவி உச்சி மோந்தார். சிவபெருமான் திருக்கரம் தீண்டப்பெற்ற சிவபெரு விசாரசருமன் பேரொளியோடு திகழ்ந்தார். அவரை தொண்டர்களெல்லாம் தலைவராக்கினார். தாமுண்ட அமுதும் பரிவட்டம் மற்றும் மாலைகள் உனக்கே ஆகுக என்று உரிமையாக்கி சண்டீசன் என்ற பதவியும் தந்து அருள்பாலித்து தம்முடியில் இருந்து கொன்றை மலர் மாலையை எடுத்து விசாரசருமருக்கு சூட்டினார். விசாரசருமர் சண்டேச நாயனாரானார். சண்டீச பதவியும் பெற்றார். எச்சதத்தன் சிவபராதம் சிவ அபராதம் செய்தாலும் சண்டேஸ்வர பெருமானால் தண்டிக்கப்பட்டு பாசம் நீங்க பெற்று சுற்றத்தாரோடு சிவலோகம் சென்றார்கள்.
அன்பு நேயர்களே, இது சேனல் ஜி உங்களுக்காக தினம் ஒரு சிந்தனை ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com. உங்கள் கருத்துக்களை டெலிகிராம் சேனலிலும் பதிவு செய்யலாம். Please follow us at Telegram. உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை நிகழ்ச்சியில் சந்திப்போம்.